ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாளய அமாவாசை அன்று திதி கொடுக்க இயலாதவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் பலருக்கும் இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு மாதமும் செய்ய இயலாதவர்கள் தை அமாவாசை, முக்கியமாக வந்து புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுத்து தங்களால் இயன்ற தான தர்மங்களை வந்து செய்து முன்னோர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வந்து படையலிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அப்படி இந்த காரியத்தை செய்ய இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாம். எந்தவித திதியும் படையலும் கொடுக்க இயலவில்லை என்றாலும் மகாளய அமாவாசை என்று வந்து காலையிலும் மாலையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் படத்தை வந்து சுத்தம் செய்து அவர்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு அந்த தீபத்திற்கு அருகில் வந்து ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரை வைத்து அவர்களை வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக நிலைவாசலுக்கு வெளியே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அதனுடன் வந்து ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரையும் வைத்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வந்து முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அன்றைய தினத்தில் வந்து பிராமணர்களுக்கு வந்து உணவு தானம் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாகற்காய், வாழைக்காய், பாலக்காய், பிரண்டை போன்ற பொருட்களை வந்து தானமாக கொடுக்கறது மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை வந்து பெற முடியும். அன்றைய தினத்தில் வந்து குலதெய்வ ஆலயத்திற்கு வந்து சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. புனித ஆறுகள், தீர்த்தங்கள் போன்றவற்றிலும் வந்து நீராடுவதன் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். இவை அனைத்தையும் வந்து செய்ய இயலவில்லை என்பவர்கள் வந்து காலையிலேயும் மாலையிலேயும் தங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் வந்து 10 நிமிடமாவது அமர்ந்து முன்னோர்களை வந்து நினைத்து தியானம் செய்தாலே முன்னோர்களின் அருள் கிடைக்கும் அப்படின்றதோடு வந்து அதே போல் வந்து முகம் தெரியாத ஏழை எளியோர்களுக்கு வந்து உங்களால் இயன்ற அளவு அன்னதானம் செய்வது முன்னோர்களின் சாபத்தில் இருந்து நீங்கள் பெற்று அவர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே சொன்ன எதில் ஏதாவது உங்களால் செய்ய இயலுமோ அதை வந்து நீங்கள் செய்து முன்னோர்களில் வந்து ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.